வீட்டில் நடக்கிற சபை கூடுதலில் ஒரு கேள்வி. அதாவது மத்தேயு பத்து ஒன்றில் இயேசு தம்முடைய சீசர்களை வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் வியாதிகளை சுஸ்தப்படுத்தவும் அவர்களுக்கு அதிகாரமும் வல்லமையும் கொடுத்தார் அப்படின்னு எழுதியிருக்கிறத, அதே போல் இப்பவும் அந்த வல்லமையை நம்ம பெற முடியுமா? இயேசுவிடமிருந்து அந்த வல்லமையும் அதிகாரத்தையும் பெற முடியுமா? இல்லை அது ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அது கொடுக்கப்பட்டிருக்கா? இல்லை அதுக்கான அழைப்பு இருக்கிற போதகருக்கு மட்டும்தான் அது கிடைக்குமா அப்படிங்கிறதான் கேள்வி. நம்ம வந்து இப்போ அநேக சர்ச்சில் சொல்லப்படுது என்னென்னா, இந்த ஊழியம் வந்து அவர் யாரால் அழைப்பு யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க தான் செய்ய முடியும், அவங்க தான் வல்லமையாக ஊழியம் செய்ய முடியும், பிசாசை துரத்த முடியும், எல்லாரும் அதை துரத்த முடியாது. ஏன்னா இயேசப்பா வந்து ஒரு சில பேருக்கு தான் அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பைபிளில் அப்படி சொல்லப்படலை. இயேசப்பாவோடைய சித்தம் என்ன அப்படின்னா, எல்லாரையும் சீசர் ஆக்கணும், சீசராக்கி அவருடைய உபதேசத்தை கை கொள்ள பண்ணணும். ரெண்டாவது புறப்பட்டு போய் சுவிசேஷத்தை அறிவிக்கணும். சீடர்களை உருவாக்க சொன்னதே புறப்பட்டு போய் சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அதாவது பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷம். ராஜ்யத்தின் சுவிசேஷம்னா ராஜ்யத்து பரலோக ராஜ்யத்துக்குள்ளே நம்ம என்ட்ராகணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழி? இயேசு சொன்ன உபதேசம்தான் வழி. அந்த உபதேசம்தான் நம்முடைய ஆத்மாவை பரிசுத்தப்படுத்தும், ஜீவனை கொடுக்கும். அதில் தான் நம்மளுக்கு வந்து அதிகாரம் இருக்குது, பிசாசின் மேலே அதிகாரம் இருக்குது, மரணத்தை ஜெயிக்க முடியும், நம்ம வந்து உலகத்தை ஜெயிக்க முடியும் அப்படின்னு அந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அதை வந்து சும்மா அறிவித்தா மட்டும் போதுமா? இயேசு தான் தெய்வம், இயேசு தான் வழி, இயேசு தான் மெய்யான தேவன் அப்படின்னு நம்ம சும்மா வாய் வழியாக சொல்ல முடியாது. அதுக்கான வரங்களும் வல்லமும் இருந்தால் தான் நம்ம சாட்சி கொடுக்க முடியும். நம்ம வந்து இயேசுவுக்கு சாட்சி கொடுக்கணும். ஆத்தும கனி இயேசப்பாவுக்கு நம்ம வந்து மனுஷனை பிடிக்கணும். இயேசு இயேசுவுக்காக மனுஷனை பிடிக்கணும். இயேசப்பா சொல்கிறாரு, என் பின்ன வாருங்க, நான் உங்களை மனுஷனை பிடிக்கிறவளா ஆக்குவேன் அப்படிங்கிறாரு. மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்த பேதுருவை நீ என் பின்னவா, நான் உன்னை மனுஷனை பிடிக்கிறவனா மாத்துறேன் அப்படிங்கிறாரு. அப்போ நீ மனுஷனை பிடிக்க நீ மனுஷனை பிடி, உனக்கு அன்றன்றைக்கான மீனை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. அதான் ரொம்ப முக்கியம். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு சொல்லுது, தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்போ தேவனுடைய ராஜ்யம்னா என்ன அப்படின்னா, நம்ம வந்து இயேசு யார், அவருடைய பரலோக ராஜ்யத்துக்குள்ளே நம்ம நுழையணும்னா அதுக்கான தகுதி நம்ம இடத்துல என்ன வேணும், ஸோ அவருடைய வசனத்தில் நிலச்சிருக்கணும் அப்படிங்கிற சத்தியத்தை நம்ம வந்து அறிவிக்கணும். ஸோ அப்போ பிசாசின் மேலே நமக்கு அதிகாரம் வல்லமை இருந்தால் தான் அது வந்து நம்ம வல்லமையாக செய்ய செய்ய முடியும். ஸோ அதற்கான வழியை தான் இப்போ இந்த வசனத்தில் இயேசப்பா சொல்லி கொடுக்காரு. அதாவது தம்முடைய சீசர்களை வரவழைத்தார்னு போட்டிருக்கு. சீசர்களுக்கு தான் அந்த அதிகாரத்தை வல்லமை கொடுக்குறாரு. அதே போல் நாம் அந்த வல்லமை அதிகாரத்தை வாங்கணும்னா முதல்ல சீசர் ஆகணும். அப்போ சீசர் அப்படின்னா யாருன்னு அப்படின்னு யோவான் எட்டு முப்பத்தொன்று சொல்லுது. இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நல்லா பாருங்க, தம்மை விசுவாசி அவரை விசுவாசிக்கிற, அதாவது இயேசுவை விசுவாசிக்கிற யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் எனக்கு சீசராக இருப்பீர்கள் அப்படிங்கிறார். அப்போ இயேசுவுடைய வசனத்தில் யார் ஒருவர் நிலைச்சிருக்கிறாங்களோ, முடிவு பரியந்தம் நிலைச்சிருக்கிறாங்களோ அவங்க தான் சீடர்கள். அவங்களுக்கு இந்த அதிகாரம் வல்லமையும் இயேசப்பா கொடுக்குறாரு. ஏன்னா அவருடைய வசனத்தில் நிலைச்சிருந்தாதான் சத்தியம் என்னன்னே தெரியுமா. அதாவது இயேசுன்னா யார்? அவர் ஏன் மாம்சத்தில் வெளிப்பட்டார்? அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டதுனால அவரை குறித்து எழுதப்பட்டுள்ள தீர்க்க தரிசனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறுது. அதனால தான் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வந்தார் அப்படிங்கிறார். அப்படி நிறைவேறும் போது தான் நம்ம நீதிமான் அப்படிங்கிற அந்தஸ்து நம்மளுக்கு உண்டாகுது. பழைய ஏற்பாட்டில் அவங்களால நியாயப்பிரமாண கற்பனைகள் எதுவுமே செய்ய முடியல. காரணம், அவங்க பாவத்துக்கு அடிமையாக இருந்தாங்க. அதனால் அவங்க அந்த கற்பனையை அவங்களால செய்ய முடியல. ஆனால் இயேசு வந்து அவர் அந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி அந்த பிசாசின் தலையை நசுக்கி மரணத்தை வென்றார். அதனால் நம்மளுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிது. இவரை விசுவாசிப்பதன் மூலம் நம்ம நீதியை செய்ய முடிகிறது. அதனால் நீதிமான் என்கிற அந்தஸ்தை பெற முடியுது. அப்போ இயேசுவை விசுவாசிக்கணும், அதுதான் மிகப்பெரிய நீதி. அதனால தான் அவர் வந்து என்னுடைய கிரியை நிமித்தமாவது என்னை விசுவாசிங்க, என்னை குறித்து மோசே எழுதியிருக்கிறான்னு அநேக தரம் சொல்கிறாரு. ஆனால் அப்போ இருக்கிற யூதர்கள் அவர்களை அவரை விசுவாசிக்கல, நியாயப்பிரமாணத்தையும் அவங்க செய்யலை. தனக்கு உண்டானபடி தனக்கு இஷ்டத்தின்படி நியாயப்பிரமாணத்தை மாற்றி அமைச்சுக்கிட்டாங்க. அதனால் அவங்க அதை கை கொள்ள. அதனால் அவர் சொல்கிறாரு, இது இந்த தேவனுடைய ராஜ்யம் அப்படிங்கிறது யார் இயேசுவை விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறார். தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கு ஏற்ற கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். அப்போ அதற்கு ஏற்ற கனினா ஒன்று விசுவாசிக்கணும், ரெண்டாவது அவருடைய வசனத்தில் நிலைச்சிருந்து அவருடைய சித்தத்தை செய்யணும். புறப்பட்டு போய் இந்த இயேசு யாருன்னு அறிவிக்கணும், விசுவாசிக்கும்படியாக நற்செய்தி அறிவிக்கணும். சும்மா வாய்மொழியாக மட்டுமல்ல, வல்லமையாகவும் நம்ம செயல்படணும். அதாவது பிசாசின் மேலே அதிகாரம் இருந்தால் தான் நம்ம வந்து பிசாசை துரத்தி அவனுடைய வியாதியை குணப்படுத்த முடியும், இயேசுவுக்கு சாட்சி கொடுக்க முடியும். அப்போ தான் அவங்க விசுவாசிப்பாங்க. சும்மா சாதாரணமாக சொன்னால் விசுவாசிக்க மாட்டாங்க. ஸோ இந்த சத்தியத்தை தான் அவர் செய்ய சொல்லியிருக்காரு. இதுக்காக தான் சீசர்களை உருவாக்க சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போது சீசர்களை உருவாக்குறாங்களா அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறிதான். அப்போ சீசர்னா என்னன்னு நம்மளுக்கு நல்லா தெரியணும். யோவான் எட்டு முப்பத்தி ஒன்றின் படி இயேசுவுடைய உபதேசத்தில் யார் நிலைச்சிருக்கிறாங்களோ அவங்க தான் சீசர்கள். அப்படிப்பட்ட சீசர்களுக்கு தான் சத்தியம் என்னன்னு தெரியும். அப்போ தான் விடுதலையாக்கும் அப்படிங்கிறார். அப்போ பாவத்திலேருந்து நம்ம விடுதலையாக்கணும் அப்படின்னா அந்த சத்தியம் ரொம்ப தேவை. அதாவது பிசாசின் மேலே அதிகாரம் கிடைச்சாதான் நம்ம விடுதலை ஆக முடியும். அப்போ தான் பிசாசுக்கு எதிர்த்து நிற்க முடியும். அப்போ இந்த பிசாசின் மேலே அதிகாரம் எதில் இருக்குது அப்படின்னா இயேசு பேசின வசனத்தில் தான் இருக்குது. அதனால தான் அவர் சொல்கிறாரு, என்னுடைய உபதேசத்தை கை கொள்ளும்படிக்கு நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு உப உபதேசம் பண்ணுங்க அப்படிங்கிறார். நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்க பண்ணுங்க அப்படிங்கிறார். அதான் அவருடைய பிரதான கற்பனையே, கட்டளையே அதுதான். இயேசு என்ன சொன்னாரோ அதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், அதை தான் செய்யணும், அதை தான் போதிக்கணும், அதை தான் கற்பிக்கணும். ஏன்னா இந்த வசனம் தான் ஆவியும் ஜீவனுமாக இருக்குது. ஆவியும் ஜீவனும்னா இந்த வசனம் தான் நம்முடைய ஆத்மாவை பரிசுத்தப்படுத்துதான். அதை நிமித்தம் நமக்கு அவர் பரிசுத்த ஆவியாக நமக்குள்ளே வர முடியும். அதே சமயத்தில் மரித்து போன ஆத்மாவை இந்த வசனம் தான் நம்மளை உயிர்ப்பிக்குது. அதான் பரிசுத்த ஆவினா என்ன அப்படின்னா, இந்த வசனத்தின்படி யாரெல்லாம் நிலைச்சிருக்கிறாங்களோ, அந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு யாரெல்லாம் கீழ்ப்படுகிறாங்களோ அவங்களுடைய ஆத்மா உயிர்ப்பிக்கப்படுது. அதன் நிமித்தம் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்றார்.
இந்த வார்த்தை தான் ஆவி, இந்த வார்த்தை இந்த வசனம் தான் ஆவி. நல்லா புரிஞ்சுக்கணும். இயேசு பேசின, ஏன்னா அவரே வார்த்தை தான், அந்த வார்த்தை தான் மாம்சமாகுதுன்னு பார்ப்போம் பார்க்குறோம். அப்போது இந்த வார்த்தையை நமக்குள்ளே கொடுக்கறதுக்காக தான் அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார். ஏன்னா பாவத்துக்கான விலையை கொடுத்தாதான் அந்த வார்த்தையை நமக்குள்ளே கொண்டு வர முடியும். நம்மளை பரிசுத்தப்படுத்தினாதான், பாவ மன்னிப்பை கொடுத்து பரிசுத்தப்பட படுத்தினாதான் அவர் நமக்குள்ளே வாசம் பண்ண முடியும். ஸோ இதற்காக தான் இயேசு மாம்சத்தில் வெளிப்பட்டார். அப்போ இந்த அதிகாரத்தையும் வல்லமையும் நம்ம பெறணும் அப்படின்னா முதல்ல சீசர் ஆகணும். சீசர்னா யார்? அவருடைய வசனத்தில் நிலைச்சிருக்கிறவங்க. அடுத்து இந்த வரங்களும் வல்லமையும் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணணும் ரொம்ப முக்கியம். அதாவது இயேசு சொன்னபடி ஊழியம் செய்கிறதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ணணும். யோவான் பன்னிரெண்டு இருபத்தாறு தெளிவாக சொல்லுது, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால், அதாவது இயேசுவுக்கு ஊழியம் செய்வானானால் என்னை பின்பற்ற கடவன். அப்போ நம்ம இயேசுவை பின்பற்றணும். அப்போ இயேசு என்ன செஞ்சிருக்காருன்னா, எல்லா சகல பட்டணங்களை அவர் மாம்சத்தில் இருந்த நாள் முதற்கொண்டு சகல பட்டணங்களையும் சுற்றி நடந்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கி பிரசங்கிச்சார். அதாவது ராஜ்யத்தின் சுவிசேங்க சுவிசேஷம் அப்படிங்கிறது இயேசு வாய் திறந்து பேசின உபதேசம், வார்த்தை. அது எல்லாமே பிதாவுடைய வார்த்தை அப்படிங்கிறாரு. நான் தானாக பேசலை, பிதா எனக்கு என்ன கற்பித்தாரோ அதை தான் சொல்கிறேன். அந்த வசனத்தில் தான் உங்களுக்கு ஆவியும் ஜீவன் இருக்கு. அந்த வசனம் தான் உங்களை நியாயம் தீர்க்க போகுது. அந்த வசனம் தான் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க போகுது. அதை நீங்கள் விசுவாசிங்க, அதுக்கு கீழ்ப்படிங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிச்சு அவங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதியை அவர் குணப்படுத்தினார், பிசாசை துரத்தினார் அப்படின்னு பார்த்தோம், மரித்தோரை எழுப்பினார் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதை தான் நம்மளும் இப்போ செய்யணும். அப்படி செய்தாதான் அது நம்ம இயேசுவுக்கு நம்ம சாட்சி கொடுக்க முடியும். அதுதான் உண்மையான ஊழியம். அதாவது இயேசு யார், அவரை வந்து நம்ம வந்து உள்ளத்தில் பரிசுத்த ஆவியாக பெற்றுக்கொள்ளணும்னா என்ன வழி, பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம சுதந்திரிக்கணும்னா நம்ம அதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது எல்லாமே அவருடைய வசனத்தில் தான் இருக்குது, அவருடைய வார்த்தையினால தான் இருக்குது. பழைய ஏற்பாடை பொறுத்தளவில் சத்தியம் இல்லை. அதனால தான் இயேசு Christ மூலமாய் கிருபையும் சத்தியமும் உண்டாச்சுன்னு பார்க்குறோம். அதாவது இயேசு Christ வின் மூலமாய்னா அவர் வந்து பாவத்துக்கு விலை கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இந்த சத்தியம் என்ன அப்படிங்கிற அறிகிற ஞானமும் புத்தியும் அவருடைய வசனத்தின் மூலம் நமக்கு கிடைக்கிது. ரொம்ப முக்கியம். பழைய ஏற்பாடு மோசேங்கிற மனுஷன் மூலமாக கொடுக்கப்பட்டது, அது இயேசு Christ வரைக்கும் தான். அதனால தான் இயேசு Christ நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்கிறாருன்னு பார்க்குறோம். ஸோ இந்த இயேசு Christ நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினார். எப்படி நிறைவேற்றினார்? அன்பினால் நிறைவேற்றினார். அன்புனா இயேசு, அன்புனா வார்த்தை. ஸோ இந்த வார்த்தை யாருக்குள்ளெல்லாம் வருதோ, யா அந்த வார்த்தைக்கு யாரெல்லாம் கீழ்ப்படுகிறாங்களோ அவங்களுக்குள்ள தான் தேவ அன்பு வெளிப்படும். அதனால தான் அவர் சொல்கிறாரு, யூதர்களை பார்த்து சொல்கிறாரு, உங்களிடத்துல தேவ அன்பு இல்லை, அதனால் நீங்கள் என்னை விசுவாசிக்கலை அப்படிங்கிறார். ஆனால் இன்னொரு ஜனங்கள் இருப்பாங்க, அவங்க என்னை விசுவாசிப்பாங்க அப்படிங்கிறார். அப்போ இந்த வார்த்தையின் மூலம், இந்த இயேசுவை விசுவாசிப்பதன் மூலம் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாகி இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிதன் மூலம் தேவ அன்பு உண்டாகிறது. அந்த தேவ அன்பு என்ன பண்ணுதுன்னா, அவருடைய பிரதான கற்பனையாக இருக்கிற உன்னை போல பிறனையும் நேசி அப்படிங்கிற அந்த வசனத்துக்கு நம்ம வந்து வசனத்தை கை கொள்ள செய்யுது. அதை நிமித்தம் நம்ம வந்து புறப்பட்டு போய் சத்தியத்தை அறிவிக்கிறோம். இந்த இயேசு தான் வழி, இந்த இயேசு தான் ரட்சகர், இந்த இயேசு தான் நம்மளுக்கு மெய்யான தேவன், இவர் தான் நம்ம வந்து பரலோக ராஜ்யத்துக்கான ஒரே வழி இவர் தான் அப்படிங்கிற சத்தியத்தை அறிவிக்க பண்ணுது. அதே சமயத்தில் அந்த வார்த்தை வந்து நமக்கு பிசாசின் மேலே அதிகாரத்தையும் வல்லமையும் கொடுக்குது. ஸோ இந்த அதிகாரம் இப்போ எல்லாருக்கும் கொடுக்குறாரு. ஆனால் சீசர்கள் ஆகும்போது மட்டும்தான் அது நமக்கு கிடைக்கிது. ஸோ இதுதான் இந்த வசனத்துக்கான அர்த்தம். ஆமென்.